ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம். இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் கோவில் எவ்வளோ முக்கியம் நமக்குன்னு. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம கோவிலில் போகிற பக்தர்களுடைய கூட்டத்தை பார்க்குறோம், கோவில் எவ்வளோ முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு தலைப்பு கோவில் விடுதலை அவசியமா அரசியலா, ரெண்டும். அதுக்கு முன்னாடி கோவில் விடுதலை, அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கணும் இல்லையா? கோவில் எங்கேருந்து விடுதலை? அப்போ எல்லாரும் ஒன்று புரிஞ்சுட்டு இருக்கோம், ஒத்துன்னு இருக்கோம்னு தான் அர்த்தம். இங்கே இருக்கிற வாழ்னா அட்லீஸ்ட்டு கோவில் எங்கேயோ சிறைப்பட்டு இருக்குன்னு அர்த்தம் வச்சுக்கிறோம், ஒத்துக்கிறோம், அதனால தான் வந்திருக்கோம். அப்போ யார்கிட்ட சிறைப்பட்டிருக்கு, சிறைப்பட்டிருக்கிறது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் கோவில் சிறைப்பட்டதற்கு காரணம் நாம தான். நான் எல்லா இடத்துலையும் ஒரு குரூடாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். அந்த எக்ஸாம்பிள் என்னன்னா, நம்ம வீட்டை கதவு திறந்து வச்சாக்க நாலு கால் பிராணி உள்ளே வரும். நாலு கால் பிராணி உள்ளே வர்றது குத்தம் நாலு கால் பிராணி மேலையா, இல்லை வீட்டு கதவை திறந்து வச்சவன் மேலையா? நாம் என்னைக்காவது ஐயோ நாலு கால் பிராணியே நீ ஏன் உள்ளே வந்துட்ட, வெளியில போ, தயவு செஞ்சு போ அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஆனால் கோவிலில் பொறுத்த வரைக்கும் நம்ம கோவிலை திறந்து வச்சுட்டோம் கதவை, யார் யாரோ உள்ள வரா, யார் யாரோ என்னென்னமோ செய்யறா. கடைசியில பழி யாருக்குன்னாக்க, இப்போ இன்னைக்கு இந்த மேடையில் யாருக்கு மேல பழி தெரியுமா? வடகலைக்கும் தென்கலைக்கும் தான் பழி. கோவில்ல நடக்கிற பிரச்சனையில இப்ப என்ன பிரச்சனை, கோவில் விடுதலை அவசியமா அரசியலான்னு சொன்னா, அங்க பாத்தியா வடகலையும் தென்கலையும் சண்டை போடுறான், அதனால அரசல் அரசியல்வாதிகிட்ட அரசு கிட்ட இருக்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம் இதுன்னு புரியல. ஊழல் பண்றது தெருவில் ரெண்டு பேர் சண்டை போடுறதுக்கும் சமமா? ஊழல் செய்யறது யாரு? நிர்வாகத்துல இருக்கிறவன் ஊழல் செய்யறான். நிர்வாகத்துல யாரு இருக்கணும்? இந்த நாடு எல்லாம் நன்னா பேசலாம், காந்தி, நேரு, அம்பேத்கர் எல்லாம் பேசலாம். நாடு எல்லாரும் யார் பேரெல்லாம் விட்டனோ அவ பேரெல்லாம் சேர்த்துக்குங்க. இந்த நாடு அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதுன்ற எல்லாரும் ஒத்துக்கிறோம், கரெக்டா? அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள என்ன சொல்றது? ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன சொல்றது? மத சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்தந்த சம்பிரதாயங்களுக்கு உரிமையுடையது, அந்த சம்பிரதாயங்களே பார்த்து கொள்ள வேண்டியது அப்படின்னு சொல்றது. இது அடிப்படை. இதுக்கு கீழே தான் அதுக்கு மேல சட்டங்கள்லாம் வருது. இந்த இந்து சமய அறநிலைத்துறை சட்டமும் அதுக்கு அடியில் தான் வருது. அதனால சட்டத்தை சரியா தான் இயற்றிருக்காங்க. நான் சொல்றது எழுதிக்கோங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சட்டம் ஒழுங்காக தான் இருக்கு. செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ சார் இருக்காரு, கரெக்ட் பண்ணுவார். என்ன கரெக்ட் பண்றதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ H R N C ஆக்டில் கோவிலுடைய நிர்வாகத்தை மேற்பார்வை பண்றதுக்கு மட்டும்தான் அரசுக்கு உரிமை இருக்கு, சரியா? இப்ப நிர்வாகமே பண்றது என்னதுன்னா, அந்த சட்ட மீறல், சட்டத்துக்கு விரோதமா ஒருத்தன் செயல்பட்டு இருக்கிறத எப்படி எல்லாரும் ஆதரிக்கிறாங்கன்னு தெரியல. என்ன சாக்கு சொல்லி வடகல தெங்கல சண்டையை சாக்கு சொல்லி சட்ட விரோதமா ஒருத்தன் கோவில்ல உட்காந்து நாட்டாம பண்றத எப்படி ஒத்துக்கலாம்? அந்த கோவில்ல உனக்கு என்ன வேலை அரசுக்கு? நாம எல்லாரும் தனிப்பட்ட மனிதர்களாக வருமானம் ஏற்றுகிறோம். இயற்றிய வருமானத்திற்கு வருமான வரி செலுத்த வேண்டும் என்று நாட்டின் சட்டம். வருமான வரி சரியாக செலுத்துகிறோமா என்பதை பார்ப்பதற்காக வருமான வரி துறை இருக்கிறது. வருமான வரி துறையினுடைய வேலை என்ன? நீ ஈட்டக்கூடிய வருமானம் சரியா இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஒழுங்கான முறையில் தான் ஈட்டுறியா, வருமானம் ஈட்டுறியான்னு பார்க்கணும். நீ எப்படி செலவு பண்றேன்னு பார்க்க முடியாது அந்த துறையால, அது உன்னோட உன்னோட இஷ்டம். சரியா? இதே போலத்தான் இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்கட்டும், கோவிலுடைய வருமானம்லாம் சரியா ஈட்டப்படுறதான்னு பார்க்கட்டும், ஒரு படிக்கு மேலே போய் எப்படி ஒழுங்கா செலவு பண்றியான்றது பார்க்கட்டும், தப்பு சொல்லலை. ஆனா வருமானத்தை நான் வாங்கிட்டு நானே செலவு பண்ணி நான் சொல்றதை நானே ஆடிட் பண்ணி நானே எல்லாத்தையும் பண்ணி கடைசியில பழி வடகல தெங்கலை மேல அப்படின்னா எப்படி ஒத்துக்க முடியும்? இந்த வருமானத்தை ஒழுங்கா ஈட்டுறார்களான். இப்போ சுமன் சார் சொன்னாரு, அழகா சொன்னார், cure should not be worse than the disease. என்ன கியூரு, எதுக்கு டிசீஸ், என்ன கியூர் இல்லை? இன்னைக்கு இருக்கிற சட்டத்தை நீங்க ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்ணாக்க கியூர் இருக்கு. அடுத்து கேட்டாரு, யார்கிட்ட கொடுப்பீங்க? இதே கேள்வி எல்லாரும் சொல்லி எல்லாரையும் குழப்பி அடிச்சிருது. என்ன யார்கிட்ட கொடுக்கணும்? சட்டம் என்ன சொல்றது அவர்கிட்ட கொடு. சட்டம் என்ன சொல்றது? ஃபார்ட்டி சிக்ஸ் தானே சார்? ஃபார்ட்டி சிக்ஸ்ல என்ன சொல்றது? ஒரு ஒரு கோவிலுக்கும் அறங்காவலர்கள் இருக்கணும்ன்றது. அறங்காவலருக்கு யார் இருக்கணும்னு அதுக்கு குவாலிஃபிகேஷன் டிஸ்குவாலிஃபிகேஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ப அறங்காவலர்களை நியமனம் பண்ணி கோவிலை நிர்வாகம் பண்ண வச்சுட்டு அவங்க நிர்வாகம் ஒழுங்கா பண்றாங்களா வருமானத்தை ஈட்டுறாங்களான்றத மேற்பார்வை பண்றதை செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ படி பார்க்க வேண்டியது இந்து சமயத்தினுடைய கடமை. தொண்ணூத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதம் கோவில்களுக்கு, நாற்பதாயிரம் கோவில்கள்ல தொண்ணூத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதத்துக்கு கோவில்ல அறங்காவலர்களே இல்லை. அப்போ காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவில்ல எடுத்துப்போம், எடுத்துக்கலாம், நான் பேசுறேன் வடகல தெங்கல சண்டையை. அந்த கோவில்ல அறங்காவலர்கள் இருக்காங்களா? எத்தனை வருஷமா இல்ல? அங்க இல்லாம செஞ்சது யாரு? அறுபத்தஞ்சுல இருந்து இன்னி வரைக்கும் இல்லைன்னா யார் அதுக்கு காரணம்? அத வேணும்னே அங்க அறங்காவலர் போடாம அந்த ஸ்கீம் படி அங்க ஒரு எக்ஸிகியூட்டிவ் ட்ரஸ்டி இருக்கணும்னு சொன்னா அந்த எக்ஸிகியூட்டிவ் ட்ரஸ்டி யாரு போடுறாங்க? ஈவா தூக்கி போடுறான்.
தனக்கு யார் வேணுமோ அவனை கொண்டு போய் அங்க உட்கார வைக்கிறது, அவன் வந்து ரெண்டு பேருக்குள்ளே சண்டையை மூட்டுறது. அந்த சண்டையில இவங்க ரெண்டு பேரும் அவ சொன்னார் பார்த்தீங்களா கொளுத்தி போடுறதுன்னு, அந்த கொளுத்தி போட்டு அதுல யாரோ ரெண்டு பேர் உணர்ச்சி வசப்பட்டு சண்டை போட்டா அதை பெருசா பேசிட்டு நாற்பதாயிரம் கோயிலை நீங்க ஆளுமை பண்ணுவீங்கன்னா என்ன அர்த்தம்? சட்டவிரோதமான செயலை ஏன் நியாயப்படுத்துறீங்க? சட்டவிரோதமான செயலை சட்டவிரோதமான செயல்னு சொல்றதுக்கு ஏன் நமக்கு தைரியம் இல்லை? சட்டத்துக்கு உட்பட்டா நாங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு? தைரியம் இருந்தா சட்டத்தை மாத்துங்க, சொல்லுங்க, கோவில்களை நாங்க தான் இனிமே நிர்வகிக்க போறோம்னு சொல்லுங்க. அது உச்ச நீதிமன்றத்தில் போய் நாங்க அதை பார்த்துக்கிறோம், அது செல்லுமா செல்லாத அந்த சட்டம்னு. ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்துல கொண்டு வந்தாரு ஒரு சட்ட திருத்தம். இந்து கோவில் நுழைவு சட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டாரு, ஃபோர் ஏ. கோவிலுக்குள்ள யார் வேணா உள்ள போலாம், எந்த மதத்தினர் வேணா உள்ள போலாம், எந்த மதத்தினர் வேணா உள்ள போலாம். இது என்ன கோவில் என்ன எக்ஸிபிஷன் ஆளா யார் வேணா உள்ள போறதுக்கு? போர்டு எனக்கு இங்க காமிக்கிறதுக்கு இல்ல, நீங்க பார்க்கலாம் என்னுடைய வெப்சைட்லாம், இது என்னுடைய ட்விட்டர்ல பார்க்கலாம், போட்டிருக்கேன். நான் Muslims are not allowed அப்படின்னு ஊருக்குள்ளேயே விடல. அதுக்கு ஒருத்தர் பதில் சொல்றார், ஏன்னா உலகத்திலேயே கொஞ்சம் பாப்புலேஷன் நாங்க தான், எங்களுக்கு இது ரொம்ப புனிதம். அப்ப எங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்தா உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்னுடைய கோவில்ன்றது கோவிலுடைய மதில் சுவர்ல இருந்து ஆரம்பிச்சு கர்ப்ப கிரகம் வரைக்கும், அந்த கோவில் மதில் சுவர்ல இருந்து ஆரம்பிக்கிறது, அங்கிருந்து ஆகமம் உள்ள வருது, ஆகமத்துடைய அடிப்படையில் அந்த கோவில் நடக்கணும்னு இருக்கு. அதுக்கு உள்ளுக்குள்ள கோவிலுக்கு விரோதமான எது வந்தாலும் யார் வந்தாலும் அது தவறு அப்படின்னு சொல்றது ஆகமம். தவறுன்னு சொல்றதுனால எல்லாரையும் வராதுன்னு சொல்ல, தவறுனா பிராயச்சித்தத்தை பண்ணிட்டு நீங்க வேலையை பாருங்கன்னு தான் சொல்றோம். அதுக்காக மாற்று மதத்தினர்லாம் உள்ள வரலான்னு ஒரு சட்டத்தை போட்டு அந்த சட்டத்தை நீதிமன்றம் என்ன பண்ணிச்சுன்னா இது அல்ட்ரா வயர்ஸ், இது அன்கான்ஸ்டிடியூஷனல், சட்டவிரோதம்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ரத்து பண்ணுது அந்த ஃபோர் ஏ. ஆனா இன்னைக்கும் அதையே பேசிட்டு இருக்கோம், இன்டைரக்டா இம்ப்ளிமெண்ட் ஆயிடுது. கேட்டா இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது நான் எழுதி கொடுத்துட்டா போறோம். ஏன் நான் இஸ்லாம் நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லிட்டு எதுனா மெக்காவில் விடுவியா? விடுவியா? இப்படிதான் நான் போவேன், அப்படித்தானே வராங்க அவங்க கோயிலுக்குள்ள, இப்படிதான் நான் போவேன் மெக்கா உள்ள, நான் இப்படி வருவேன், இந்து இஸ்லாம் மதத்துல நம்பிக்கை இருக்கு நான் எழுதி கொடுத்துறேன், விடுவியா? ஆனா உங்களுடைய மத உட உடைகள் உங்களுடைய மத புஸ்தகங்கள்லாம் எடுத்துன்னு எங்க கோயிலுக்குள்ள வருவீங்க, நீங்க உக்காந்துன்னு நீங்க பிரேயர் பண்ணுவீங்க, நாங்கெல்லாம் உட்காந்து நாங்க போய் அங்க சந்தியாவந்தனம் பண்ணணும்னா விரட்டி அடிப்பீங்க.
இது யார் பண்றது? கார்த்தால பேசும்போது நீதியரசர் சொன்னார், ஒரு கோவிலில், பெருமாள் கோவில்ல, அந்த கள்ளழகர் கோவில்ல ஜேசி ஆர்டர் போடுறானா. என்ன ஆர்டர்? ராமானுஜன் ஏழை பண்ணிட்டு போகணும்னு ஆசைப்படுறானா. அந்த இந்த இதுக்கு இது உற்சவத்தும் போது உன்னை எதுக்கு உட்காந்து வச்சிருக்காங்க கோவில், எதுக்கு உட்காரு? இது யாருக்குமே தெரியல. அதான் ப்ராப்ளம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அவங்கெல்லாம் உட்காந்து கோவில் நிர்வாகம் பண்ண உட்காராங்க. அவங்க நிர்வாகம் பண்ணல, அவங்க குமாஸ்தா, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மாதிரி ஒரு குமாஸ்தா. யாருக்கு? அந்த ட்ரஸ்டிக்கு, அறங்காவலர்களுக்கு. அறங்காவலர்கள் தீர்மானம் பண்ணணும். அறங்காவலர்கள் யாரா இருக்கணும்? அந்த சம்பிரதாயத்துக்கு உட்பட்டவராக இருக்கணும். அது எங்க சொல்றது? ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்றது. அதனால யாருக்கு கொடுக்கணும், எங்க கொடுக்கணும்னா அந்தந்த சம்பிரதாயத்தினருக்கு கொடுக்கணும். அவர்கள் பார்த்துப்பாங்க. எல்லாரும் அயோக்கியர் கிடையாது. எல்லாரும் எப்படி யோகியர் இல்லைன்னு சொல்றியோ அதே போல எல்லாரும் அயோக்கியரும் இல்லை. அதனால இது இதெல்லாம் நன்னா இருக்கு, பேசுறதுக்கு நன்னா இருக்கும். இதெல்லாம் இல்லையா, வேற யார்ட்டா கொடுத்த தொண்ணூத்தொன்பது கோயில நீ பர்சன்ட் கோயில் நீ வச்சுன்னு இருக்க, ஒரே ஒரு பர்சன்ட் கோயில உனக்கு ஓணுங்கிறவன இதை போட்டிருக்காங்களே. இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல யாரா போட்டிருக்காங்க? அறங்காவலரா? ஏன் எண்பத்தாறு வயசான அந்த அம்மா அம்மாவை போய் அங்கே போய் போட்டா என்ன செய்ய முடியும்? எவ்வளவு பணம் வருது அந்த கோவிலில், எவ்வளவு கும்பல் வருது? முப்பது டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வேலை அது செய்ய முடியுமா அவர்களால? ஒரு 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 இது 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 சாதாரண மனுஷன் கூட தெரியும் யார் நிர்வாகம் பண்ண போறான்னு. சாதாரண மனுஷன் கூட தெரியும். மன்மோகன் சிங் இருந்தா போல யார் யாருக்கு நிர்வாகம் பண்ணாலும் அதே போல தான் இதுவும், அதே போல தான் இந்த கோயிலில் நடக்கும். இது இவர்கள் செய்யற அட்டூழியத்தெல்லாம் மறைக்கிறதுக்காக இந்த கோவிலுடைய நிர்வாகத்தை இந்த யாரோ பார்ப்பனர்கள் எடுத்துன்னு போறா போல நேராவே சொல்ல மாட்டாங்க. அதை எடுத்துன்னு போறா போல எந்த இடத்துலயும் அப்படி சொல்லல. சட்டம் என்ன சொல்றது ரொம்ப தெளிவா இருக்கு. அஞ்சு அஞ்சு அறங்காவலர்கள், அந்த அஞ்சு அறங்காவலர்கள்ல ஒரு பட்டியலினத்தவர் இருக்கணும், ஒரு பெண் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றது, ரொம்ப தெளிவா சொல்றது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஒவ்வொரு சம்பிரதாயத்திலையும் இதற்கு எல்லாருக்கும் இடம் உண்டு. எல்லாரும் சொல்றாங்க என்னமோ சமூக நீதி சமூக நீதி இன்னைக்கு தான் சொன்னான்னு. மனு தான் முதல்ல சமூக நீதி சொன்னான். ஏன் மனு சொன்னான்னு நான் சொல்றேன், சொல்லிட்டு நான் நிறுத்திக்கிறேன், அப்புறம் பேசுறேன். மனு ரொம்ப ரொம்ப மனுவுடைய வாக்கு நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. எல்லாரும் இப்ப மனு இல்லை இல்லைன்னு சொல்றா. ஆனா நேற்றுக்கு தான் ராமர் கோவில் கட்டி எல்லாரும் கொண்டாடினோம். யாரு ராமர்? மனுவுடைய பேரன்யா, மனுவோட பேரன். அந்த ராமராஜ்யம் தான் நடக்கணும்னு சொல்றோம். ஆமா நடக்கணும்ன்ற நானு. அந்த மனு ராஜ்யம் நடந்தா தான் சரியாகும். எதுக்கு ராமரை சொன்னேன்னா, ராமருடைய சரித்திரத்தை நீங்க படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஒழுங்கா படிச்சா தெரியும். தேவையில்லாத படிக்காம தேவை இருக்கிறத பாருங்க. நாலு பேர் கூட பிறந்தவா, குகனோட செஞ்சு அஞ்சு பேர். குகன் யாரு?
சுக்ரீவனோட சேர்ந்து ஆறு பேர். சுக்ரீவன் யாரு? விபீஷணனோட சேர்ந்து ஏழு பேர். யாரு வரலாம்? ஏழு பேர்னா என்ன? பிறன் கூட பிறந்த தம்பியை போலே, தசரதனுடைய பிள்ளையை போலே ராமன் எல்லா விதமான அனைவரையும் சேர்த்து கொண்டு தன்னுடைய பிள்ளையாக, தன் உடம்பிறப்பாக நினைத்துக் கொண்டிருந்தவன் மனுவுடைய பேரனான ராமன். அந்த மனுவை இன்னைக்கு தூட்டின்னு இருக்கிறது எனக்கு புரியவே இல்லை. இது வந்து ஒரு கண்ணு கண்ணு தெரியாதவன் யானையை தொட்ட கதை கேட்டிருக்கோம். இவன் யாருன்னே தெரியல. இப்ப யார் என்னத்தை தொடுறாங்கன்னு தெரியல. எதையோ பேசிட்டு இருக்காங்க, எத்தையோ பேசிட்டு இருக்காங்க. அதே ராமன் ஜடாயுவுக்கு அந்திம சமஸ்கா சம்ஸ்காரம் பண்ணான். ஜடாயுன்றது ஒரு பறவை. சபரி கையில கையால உணவு உண்டான். அவள் ஒரு வேடு வச்சு. எங்கயா உங்களுக்கு சமூக நீதி? இன்னைக்கு பண்ணி காமிங்களே பார்க்கலாம். யாரையாவது யாராவது பண்ணி காமிங்களே. எல்லா கோவில்கள்லையும் எல்லா விதமான எல்லா விதமான சமூகத்தில் இருக்கிற நான்கு வர்ணத்தினவருக்கும் அங்கே வேலை உண்டு. ராமாயணத்தை முழுசா படிச்சா தெரியும். ராமாயணத்துல ஆரம்ப மொத பாலகாண்டத்திலிருந்து எப்படி நான்கு வர்ணத்தவரும் கோவில்களிலே யாகங்களையும் பூஜைகளையும் செய்தார்கள் என்பது அது தெரியும். இதில் நிறைய பேர் நாம படிக்காம யாரோ நேத்திக்கு வந்து பகுத்தறிவு பகலவன்னு சொல்லிக்கிட்டு அவன் எழுதினதெல்லாம் எழுதி நம்ம படிச்சுட்டு என்னமோ பிராமணர்களுக்கெல்லாம் பகுத்தறிவே இல்லாத போலையும், இந்த சனாதன தர்மிகளுக்கெல்லாம் பகுத்தறிவே இல்லாத போலையும், பகுத்தறிவுன்னா ஒருத்தன் தான் அப்படின்ற போலையும் எப்படி பேசி ஒரு அப்படியே செட்டப் பண்ணிட்டாங்க. பகுத்தறிவு அப்படி என்று இருக்கு ஒன்று இருந்தால் அது சனாதன தர்மத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்று தவிர சொல்ற. ஏன்னா மனிதன் நாம் என்ன நினைக்கிறோம், பகுத்து பகுத்து எப்படி அறைகிறோம்னா, நான் எனக்கும் உனக்குள்ள பகுத்துக்கிறோம். நம்ம நான் யார் என்று நான் முதல்ல பகுத்துக்கணும். நான் யார்? நான் ஆத்மா என்று சொல்றது வேதம் ஒன்றுதான். அந்த வேதம் என்பது சனாதன தர்மம். அந்த சனாதன தர்மத்திலே மட்டும்தான் பகுத்தறிவு இருக்கு, சமூக நீதி இருக்கு, எல்லாமே இருக்கு. திருப்பி டாபிக்கு வந்துடுறேன். டாபிக்கில் நான் திருப்பி சொல்றது, ஒரு கோவிலுடைய நிர்வாகம் என்பது அந்த அறங்காவலர்கள் ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் படி அந்தந்த சம்பிரதாயத்திற்குட்படி, சம்பிரதாயம்னா என்ன புரியலன்னு நான் சொல்லிடுறேன். சைவ சம்பிரதாய கோவில்களிலே சைவர்களை நிர்வாகத்திலே வைக்க வேண்டும். சைவர்களைன்னு நான் சொல்றேனே தவிர இன்ன ஜாதியைன்னு நான் சொல்லலை. சைவர்களை. வைஷ்ணவ கோவில்களிலே வைஷ்ணவர்களை, சாக்த கோவில்களிலே சாக்தர்களை, அந்தந்த சம்பிரதாயத்தவர்களை வைக்க வேண்டும். இப்படித்தான் இஸ்லாமியர்களுக்கு இருக்கு, கிறிஸ்துவர்களுக்கு. சுமன் சார் சொன்னாரு, அங்கெல்லாம் ஊழலே இல்லையான்னு சொன்னாரு. அங் அதான் இல்லையான்னு கேட்டார். இல்லையா ஊழலே இல்லையான்னு கேட்டார் அவர். அதாவது அங்க ஊழல் இருக்குன்றதை அப்படி மாத்தி கேட்டார். அங்க ஊழல் இருக்கு, அதுக்கு எக்ஸாம்பிளும் சொன்னார். இப்போ கோவில்கள்ல ஊழல் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு ஐம்பத்தொன்பதுனே வச்சுக்கிறேன், கடைசியில ஐம்பத்தொன்பதுல இன்னி வரைக்கும் நீங்க உட்கார்ந்து என்ன பண்றீங்க? ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ சாரே சொல்றார் ஊழல் நடக்கிறதுன்னு. அங்க ஒரு இஸ்லாம் ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூட் என்டோமெண்ட்ஸ் ஆக்ட்னு ஒன்று போடுங்க, கிறிஸ்டியன் ரிலீஜியஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட்னு போடுங்களேன், பார்க்கறேன். நாளைக்கு நீங்க ஆட்சியில் இருக்க மாட்டீங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
நன்றி சார், நன்றி. ஆக்சுவலாக மீனாட்சி அம்மன் கோயிலையும் மனுவையும் சேர்த்து சார் பேசுனதில் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று நான் ஷேர் பண்ண அப்படின்னு நினைக்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பாண்டியர் காலத்துக்குள்ள மாறவர்மன் சுந்தரபாண்டியனுடைய ஒரு கல்வெட்டு ஒன்றை தேடி நம்ம சேனல் சார்பாக போயிருந்தோம் பாலிடாக்ஸ்லேருந்து. அப்போ அவங்க போயிருந்த போது மாறவர்மன் அந்த கல்வெட்டினுடைய பிரதிகள் வந்து நம்ம கூகுள்லேயே கிடைக்குது. அதனால அந்த கல்வெட்டை தேடி நேரடியாக போயிருந்தோம். கல்வெட்டினோட செய்தி என்ன அப்படின்னா, நான் மனுமறையின்படி தான் ஆட்சி செய்கிறேன் அப்படின்றது தான் அந்த கல்வெட்டில் இருக்கக்கூடிய தகவல். அந்த கல்வெட்டை நேரடியாக போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நம்ம எல்லாம் நேரடியாக போயிருந்த போது நாங்கள் எல்லாத்தையும் வந்து ரெனோவேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த கல்